ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Jepe JayaPoo Verstyle Tup. நம்ம சேனலுக்கு உங்களை எல்லாம் வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சத்துக்கள் நிறைந்த ப்ரோட்டீன் தோசையும் பார்த்தீங்கன்னா அது கூடவே பூண்டு சட்னியும் அவ்வளோ ஒரு காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருந்துச்சு டேஸ்ட்டு. நீங்களும் ஒரு வாட்டி எப் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலிமா கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு நான் வந்து ஒரு கப்பு பாசிப்பயிறு எடுத்துட்டேன். இது வந்து நாம் அஞ்சு மணி நேரம் அல்லது ரெண்டு மூணு மணி நேரமாவது ஊற வச்சுக்கலாம். கூடவே கால் கப் உளுந்து கால் கப்பு எடுத்து ரெண்டையும் நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு மணி நேரம், குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மணி நேரமாவது ஊறணும். நான் அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரை கப்பு லேசான அவல், அதையும் நல்லா ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறினாவே போதும். பாசிப்பயிறு மூணு மணி நேரம் குறைஞ்சபட்சம் ஊறினா போதும். நான் வந்து ஒரு அஞ்சு மணி நேரமே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறி வந்துருச்சு. தோல் தனியாக, பச்சை பயிறு தனியாக, பருப்பு தனியாக வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வந்துருச்சு, ஊறி வந்துருச்சு. இது ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைஞ்சிருச்சு. ஒரு பவுலில் சேர்த்திட்டு அப்படியே அவளையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு உப்பு போட்டு நல்லா கலக்கி வச்சிடலாம். கலக்கிட்டு இது வந்து அப்போயே சுட்டு சாப்பிட்லாம். கொஞ்சம் புளிக்க வச்சு கூட சாப்பிட்லாம். நான் வந்து அப்போவே தான் செஞ்சு சாப்பிட்டோம். இது நல்லா தோசை மாவு ப பதத்துக்கு நம்ம நல்லா கலக்கி வச்சிடலாம். நான் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சட்னி க பூண்டு சட்னி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு பூண்டு சட்னிக்காக நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். நல்லெண்ணெய் நூறு கிராம் ஊற்றிட்டு ஒரு கைப்பிடி அளவு பூண்டு பெரிய பல்லாக இருந்துச்சு அதையும் சேர்த்திட்டு பத்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு அதையும் சேர்த்திட்டு காரத்துக்கு அஞ்சு வரமிளகாய் சேர்த்திட்டு கூடவே நம்ம இதுக்கு தக்கன மாதிரி புளி அதையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே நல்லெண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு அதே கடாயில் ஸ்டவ் ஆன் பண்ணி அதே கடாயில் எண்ணெய் அதே எண்ணெய் போதும். அந்த எண்ணெயில் வந்து கடுகு போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்திட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்ச வரைக்கும் வதக்கி விட்டுட்டு தண்ணி வேணும்னா ஊற்றிக்கலாம், இல்லை வேணாம் அப்படின்னா அப்படியே விட்டுடலாம். நான் வந்து கொஞ்சமாக மிக்சி அரைச்சி நான் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு சூப்பரான ஒரு சட்னி பதத்துக்கு வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சட்னி ரெடி பண்ணதுக்கப்புறம் தோசையை ஊற்றிட்டு எடுத்து வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பச்சைப்பயிறு தோசையும் பூண்டு சட்னியும் அவ்வளோ ஒரு காம்பினேஷனாக இருக்குது. கூடவே நான் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னியும் அரைச்சிருந்தேன். இதையும் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்குது, ஆரோக்கியமாகவும் இருக்குது.
இந்த தோசை வந்து யாருமே பிடிக்காது அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் விரும்பி எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ நிறைந்த சத்துக்கள் நிறைந்த தோசை. நீங்களும் இதே அளவுகளுடன் அல்லது இதை விட கூட்டியும் சேர்க்கலாம், குறைச்சியும் சேர்த்து செஞ்சு பாருங்கள். நீங்களும் ஒரு வாட்டி இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலியம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டன் அமுத்திட்டிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங், thanks for supporting, keep supporting.